நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த சேனலில் வந்துட்டுங்க ஒரு சில வீடியோக்கள் நம்ம அக்ரிகல்ச்சராக நம்ம பார்த்துட்டு வர்றோம். இன்றைக்கான வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு ஆர்கானிக் முறையில் நம்ம விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ அதை பற்றின ஒரு வீடியோ ஒன்று பார்க்கலாமுங்க. இது வந்து ஈல்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் கூட ஆர்கானிக் முறையில் பண்ணும் பொழுது, ஆனால் நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு வந்து மட்டும் ஃப்ரெஷ்ஷாக நல்லதாக ஆரோக்கியமாக இருக்குங்க. பார்த்திங்கன்னா தக்காளி, அதே மாதிரி வெங்காயம், பச்சை மிளகாய், இது போல் பல கூட்டு விவசாயம் மாதிரி பண்ணி கொண்டு வர்றாங்க. நல்லா ஈல்டு எடுக்கிறாங்க. இந்த முறையில் விவசாயம் பண்ணும் பொழுது நம்மளோட காய்கறிகள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இப்போது நம்ம குழந்தைகளே சாப்பிடும் பொழுது அவங்களுக்கு ஒரு நல்ல ஃபுட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வகையான ஆர்கானிக் முறையான விவசாயம் பொருட்கள் வாங்குறதுக்கே தனியாக இப்போது சில ஷாப்ஸ் எல்லாம் வந்திருக்குதுங்க. ஆர்கானிக் முறையாக நீங்கள் விவசாயம் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த ஷாப்ஸில் போயிட்டு அந்த காய்கறி மார்க்கெட்டுகளில் போயிட்டு நீங்கள் உங்களோட காய்கறிகளெல்லாம் கொடுத்துக்கலாம். ஏன்னா நீங்கள் இப்போது நாங்கள் ஆர்கானிக் முறையாக பண்ணி எங்களோட ஈல்டு கம்மி தான் ஆகுதுங்க. கம்மி ஆகும் பொழுது இந்த ஆர்கானிக் முறை அப்படின்னு அந்த பேரை வச்சு நாங்கள் எப்படிங்க இது நாங்கள் இதை ரேட்டை நாங்கள் அதிகமாக நாங்கள் இது பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறையா பேருக்கு சந்தேகங்கள் இருக்குது. அது வந்துட்டுங்க இது தனியாக எடுக்கிறதுக்கே இப்போ வந்துட்டு நிறையா ஷாப்ஸு, காய்கறி ஷாப்ஸ் எல்லாம் வந்திருக்குதுங்க. இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா பல கூட்டு விவசாயம் மாதிரி பண்ணியிருக்காங்க. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது பச்சை மிளகாயில் நல்லா ஈல்டு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பழத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க, முலாம்பழம்னு சொல்லுவாங்க. இது கூட நம்ம விதை நம்ம வந்து ஷாப்பில் வாங்கி நம்ம பண்ணலிங்க. இது வந்துட்டு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணும்பொழுது அதிலேருந்து எடுத்து போட்டு நம்ம உண்டாக்குன ஒரு செடி தானங்க இது. இதில் இன்னும் கொஞ்சம் நிறையா காய் வந்திருக்கு. அது இல்லாமல் மழை அதிகமாக வந்ததுனால இந்த பழம், அந்த முலாம்பழம் அப்படிங்கிறது கொஞ்சம் அழுகி போன மாதிரி இருந்துச்சுங்க. நிறையா காய் இருந்துச்சு, சில காய்கள்லாம் அழுகி போன மாதிரி இருந்துச்சு. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், அப்படின்னா வெண்டைக்காய், இது மாதிரி ஒவ்வொரு தனித்தனியாக நம்ம பண்ணாமல் எல்லாம் கூட்டு விவசாயம் மாதிரி பண்ணியிருக்கிறோம். அப்படி பண்ணும் பொழுது நமக்கு எல்லா காய்கறியும் எடுக்கலாம். நிறைய நபர்கள் நம்மக்கிட்ட கேட்குறது என்னென்னாங்க, நீங்கள் வந்துட்டு பச்சை மிளகா வைக்கிறீங்க, தக்காளி வைக்கிறீங்க, அப்படின்னு பல காய்கறிகள் நீங்கள் வைக்கும் பொழுது நீங்கள் மருந்து எப்படிங்க அடிப்பீங்க? நீங்கள் பச்சை மிளகாய்க்கு தனியாக மருந்து அடிக்கிறது இருக்குது, அது இல்லாமல் நீங்கள் தக்காளிக்கு தனியாக மருந்து அடிக்கிறது, இந்த மருந்து சேர்த்து நீங்கள் மொத்தமாக அடிச்சுட்டு வரும்பொழுது இந்த மருந்து அடுத்த செடிகளுக்கு படும்போது அதுக்கு பாதிப்பு வரும் இல்லைங்களா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. நம்ம வந்துட்டு ஆர்கானிக் முறையாக நம்ம பண்ணிட்டு நம்ம இந்த விவசாயம் பண்ணுறதுனால எந்த பாதிப்பும் இல்லைங்க. எல்லா செடியும் நல்லா தான் வருது.
இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பஜ்ஜி மிளகாயெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். பஜ்ஜி மிளகாய் வந்து நாங்கள் விதை வாங்கலைங்க, ஒரு நாங்களாக விதை ஒரு காயிலிருந்து விதை எடுத்து உண்டாக்கி நாங்கள் நல்லா அதுலேயும் கொஞ்சம் நல்லா ஈல்டாக இருக்குங்க. எல்லாமே நம்ம ஆர்கானிக் முறையாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நல்லா இருக்குது. நம்ம சாப்பிடும்பொழுது நமக்கும் ஒரு மன நிம்மதிங்க. நம்ம உண்டாக்கி நம்ம சாப்பிட்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு மன நிம்மதி. அப்புறம் அது மட்டும் இல்லாமங்க நம்ம இந்த மருந்துகள் வந்து நாங்கள் எப்படி எடுத்துக்கிறோன்னா, ஸ்ப்ரே மருந்துங்க. பூச்சிகளாக வர்றதுக்கு ஸ்ப்ரே மருந்து வந்துட்டு நம்ம ஆர்கானிக்கில் வந்துட்டு இந்த வேப்பெண்ணெய் அப்படிங்கிற வேப்பங்கொட்டை மருந்து அப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் நாங்கள் எடுக்கிறோம். பெருசாக பூச்சிகள் வராத அளவுக்குங்க. நம்ம வந்து பூச்சிகள் அப்படிங்கிறது மகரந்த சேர்க்கைக்கு ஒரு முக்கியமான ஒரு இதாக இருக்குது. வந்துட்டு ரொம்ப அதிகமாக வந்தாலுமே நம்ம செடிகளுக்கு பாதிப்பு தான். அது ரொம்பவும் அழிக்கக்கூடாது. அதனால் நாங்கள் ஆர்கானிக் முறையாக பண்ணுறதுனால அந்த வேப்பெண்ணெய் வேப்பங்கொட்டை அந்த மருந்து தான் நாங்கள் இதுக்கு ஸ்ப்ரே பண்ணுறோம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் வச்சுருக்குறோம். வெங்காயம் எப்படி ஈல்டு வரும்னு நமக்கு தெரியல. ஏன்னா இது வந்துட்டு அதிகமான மழை வரக்கூடிய ஏரியாவில் நாங்கள் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இது எப்படி வெங்காயம் வரும்னு தெரியலிங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வெங்காயம் எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அது இல்லாமல் இப்போ புதுசாக பச்சை மிளகாயெல்லாம் இந்த பெட்டில் வச்சுருக்குறோம். ஏன்னா அந்த பச்சை மிளகா ஈல்டு முடிஞ்ச உடனே அடுத்து இந்த பச்சை மிளகா அப்படியே ஈல்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி எப்போவுமே நம்ம கேப் இல்லாத மாதிரி நம்ம அப்படியே ரொட்டேஷன் மாதிரி கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாங்க. ஏன்னா ஒரு சைடு பச்சை மிளகா வரும்பொழுது அந்த பச்சை மிளகா ஈல்டு கம்மியாகி அந்த செடி அழியும் பொழுது இன்னொரு பச்சை மிளகா ஈல்டு வர்ற மாதிரி நம்ம அப்படி பிளான் பண்ணியிருக்கிறோங்க. தக்காளியும் அதே மாதிரி தான். இப்போ தக்காளி எடுத்துகிட்டு இருக்கிறோம். இனி அடுத்த தக்காளி அந்த சைடு புதிய பெட்டெல்லாம் போட்டுங்க, அதுலேயும் தக்காளி எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இந்த முலாம்பழம் பார்த்திங்கன்னா முலாம்பழம் வந்துட்டு அழுகி போயிடுச்சு. மழை வந்து அதிகமாக பெய்யறதுனாலங்க முலாம்பழம் கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு. நம்ம நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம், நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாமுங்க எப்படி ஈல்டு நமக்கு முலாம்பழமும் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. தொடர்ந்து நம்மளோட சேனலில் நம்ம விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களும் போட்டுட்ருக்குறோம். நண்பர்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இதை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம விவசாயத்துக்கு தேவையான அறிவுரைகள்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த சின்ன சின்ன வீடியோவாக அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நாங்கள் போட்டுட்ருக்குறோம். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.